சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவரை பேச அனுமதி அளிக்காத பேரவைத் தலைவரை கண்டித்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு ஆளாக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் கே என் நேரு, செந்தில் பாலாஜி மற்றும் இந்து மதத்தை இழிவாக பேசிய பொன்முடி ஆகிய மூன்று பேர் மீதும் நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என சட்டப்பேரவை கூட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy வாய்ப்பு கோரியதற்கு பேரவைத் தலைவர் அனுமதி அளிக்கவில்லை. மக்களின் பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவரை பேச அனுமதிக்குமாறு அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து நின்று குரல் எழுப்பினர். ஆனால் அதன் பிறகும் பேரவைத் தலைவர் அனுமதி அளிக்காததால் ஜனநாயகம் எங்கே போச்சு எங்கே போச்சு என முழக்கம் எழுப்பியபடி அதிமுக உறுப்பினர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். மக்களின் பிரச்சனைகள் குறித்து பேச எதிர்க்கட்சித் தலைவருக்கு வாய்ப்பு வழங்காமலும் அவர் பேசும்போது நேரலையை துண்டித்தும் திமுக அரசு ஜனநாயக படுகொலை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.